எல்லாருமே ஃபோனில் app lock யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அந்த ஆப் லாக்கை ஒரு ஈஸியான மெத்தட் யூஸ் பண்ணி ஹேக் பண்ண முடியும். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப் மெசேஞ்சருக்கு எப்படியும் யாரும் உங்கள் மெசேஜை படிக்கக்கூடாதுன்ட்டு app lock போட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த ஆப் லாக்கை ஈஸியாக பைபாஸ் பண்ண முடியும். நீங்கள் செட்டிங்ஸ் போயிட்டு உங்கள் ஆப் லாக்கை ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆப் லாக்கை ஈஸியாக பைபாஸ் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஞ்சருக்கு போட்டு இருக்கிற லாக்கை பிரேக் பண்ண முடியும். எல்லாரும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோனில் இருக்கிற ஆப் லாக்கை பைபாஸ் பண்ண போகிறீங்களா? ரொம்பவே தப்பு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆப் லாக்கில் யாரும் அன்இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்க நீங்கள் செட்டிங்ஸில் செக்யூரிட்டி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸில் உங்கள் ஆப் லாக்கை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆப் லாக்கை ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கே. டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸில் ஆப் லாக்கை டிசேபிள் பண்ணிவிட்டு ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ணி ஆப் லாக்கை பைபாஸ் பண்ணலாமே. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு தான். நீங்கள் மொத்தமாக செட்டிங்ஸுக்கு app lock போடுறது மூலிமா யாராலையும் உங்கள் ஆப் லாக்கை பைபாஸ் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மெசேஜை படிக்க முடியாது. இதுக்கு மேலே மொத்தமாக செட்டிங்ஸ்க்கு app lock போட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை இப்போவே Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.